அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து பூண்டு குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு புளி தான் வந்து ஊற வச்சுருக்கேன். சரி, அதோடய recipe உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுனால நான் வீடியோ எடுக்கிறேன். அதுக்கு மெயினாக வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் அதிகமாக நம்மளுக்கு தேவை. அது சின்ன வெங்காயத்தை அதிகமாக நம்ம வந்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் நீங்கள் பண்ணணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வெங்காயம் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்துலேருந்து பதினோரு பூண்டு போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் கொஞ்சம் பெரிய தக்காளியாக தான் எடுத்திருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஜாரில் சேர்த்துக்கிட்டு நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சாதா சில்லி பவுட்ராக இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல, அது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட உப்பு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, நம்ம வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து நான் பேஸ்ட் பேஸ்ட் பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து லைட்டாக தான் தண்ணி ஊற்றி பேஸ்ட் பதத்துக்கு இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் பூண்டு அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. லைட்டாக கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். அது லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி அந்த ஜார்லேயே சேர்த்துக்கிட்டு ஒரு சுற்ற விட்டுக்கிட்டேன். அப்போ தான் அந்த மசாலாலாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும்ன்ட்டு. இப்போ வந்து திறந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து பிரிஞ்சு ஓரத்தில் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்துக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த டைம் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் வந்து நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நெத்திலி மீன் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்சுருந்தேன். பேலன்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சரி, அதை எடுத்து இன்றைக்கி வந்து மசாலாலாம் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, சிக்கன் மசாலா, அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நார்மலாக நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு பரட்டி நம்ம பொரிக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் வந்து பொரித்து பார்த்தீங்கன்னா இந்த நெத்திலி மீன்லாம் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பார்த்தாலே தெரியுது எவ்வளோ கிறிஸ்பியாக வந்து பொரிஞ்சிருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட லஞ்சுக்காக சாப்பாடு வந்து எடுத்து வச்சிட்ருந்தேன். நான் வந்து குழம்பு பண்ணி நான் வந்து மூடி வச்சுட்டேன். ஒரு மணி நேரம் கழித்து தான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். நல்லா திக்காக சூப்பராக வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி திக்காகவே செஞ்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, நல்லெண்ணெய்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.